நீ எல்லாம் எங்களுக்கு, நான் சொல்றேன், இங்க உட்கார்ந்துருக்கான் பார் திமுக தொண்டன். இந்த திமுக தொண்டன் தேர்தல் களத்துல நிக்கிறான்னு வச்சுக்க, தம்பி விஜய் அப்படின்னு ஊதி தள்ளிடுவான். என்ன நினைச்சிட்டு இருக்கிற நீ? ஏதோ நாங்க கூட்டம் போடாம இருக்கிறனால, நாங்க பதில் சொல்லாம இருக்கிறனால நாம் தமிழர் கட்சி. அப்ப நாங்க யாரா? நாங்கெல்லாம் என்ன, குஜராத்ல இருந்தா வந்திருக்கிறோம். அவன் தேசிய தலைவர் பிரபாகரனோட எடுத்த போட்டாவே டுபாக்கூர் போட்டோன்ட்டான். யாரு? நம்ம சொல்லல. தேசிய தலைவர் பிரபாகரனுக்கு மெய்காப்பாளராக இருந்த கதிருங்கிறவர் யூடியூப்ல பேட்டி கொடுத்திருக்காரு. விடுதலை புலிகளின் முகாமில் எந்த இடத்திலேயும் பிரபாகரனுக்கு பின்பக்கம் இருக்கிற வடிவம் எந்த இடத்திலேயும் இந்த பேக்டிராப் இல்லடான்ட்டான். எடுத்த போட்டோ போலின்ட்டான். ஆவுன்னா அப்படிம்பியா சொல்லு, உன் போட்டா போலின்னு சொல்றாங்கல்ல சொல்லு. அப்புறம் கேட்க வேண்டியது, பெரியார் 71 வயதில் திருமணம் செய்து கொண்டார். அவரு திருமணம் செய்து கொண்டார். நம்ம எப்படி எப்படி ராமலிங்கன் நினைச்சு பேசலாமா? கில்லாடி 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 அவரு பேசுவோமா? எங்க அண்ணன் வயசாயிருச்சேன்னு நினைக்காத. முருகண்ண மேல சத்தியமா சொல்றேன். இல்ல என் தம்பி கருணாநிதியை வச்சு பேசலாமா? சொல்லு. பெரியார் இந்த நாட்டிற்கு என்ன செய்தாருங்க? ஐயால இங்க உட்கார்ந்து இருக்கிற இவ்வளவு பெண்கள் 50 வருஷத்துக்கு முன்னால வீட்டு வாசலை தாண்டி வர முடியாது. 50 ஆண்டு காலத்திற்கு பிறகு அரசியல் விழிப்புணர்வோடு இவ்வளவு பெண்கள் அண்ணா நகரில் உட்கார்ந்து இருக்கிறார்கள் என்றால் இந்த சமூக புரட்சியை உருவாக்கியவன் பெரியார் என்கிற ஈரோட்டு கிழவன்டா. 55 ஆண்டு காலத்திற்கு பிறகும், 52 ஆண்டு காலம் பெரியார் இறந்ததற்கு பிறகும் பெரியார் பெயரை சொன்னால் எதிரிகள் மூத்திரம் போகிறார்கள், வைத்தாலை போகிறார்கள் என்றால் பெரியாரின் மூத்திரம் மூத்திரம் அல்ல, பெட்ரோல் கிடங்குடா. சும்மா வர வேண்டியது. மு க ஸ்டாலினை கேட்கிறோம், உங்க ஒக்கால கேளு. நான் இந்த எதுனா எக்கு தப்பா பேசுறேன், கட்சி விட்டு நீக்கிடுவாருன்னு பயந்து பயந்து பேசுறேன். ஏன்னா அவன் உங்களை திட்டானா அவன் என்ன தானே திட்டாங்கிறார் தலைவர். என்ன என்ன பண்றது? என் தம்பி எங்க அண்ணன் விஜய் என்ன சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி தெரியாத்தனமா பேசி அவர் வேற ஜெயிலுக்கு ஆரம்பிச்சாங்க. இப்போ பேசும்போதே யோசிச்சு யோசிச்சு பேசுறது, பேசலாமா வேணாமான்னு. அதில் வேறு நேற்று எங்க அண்ணன் ஆடு அண்ணாமலை ஏடா சாட்டை அங்க சுத்துனா எப்படா மேல விழுகும்? அதுக்கு பேர் வந்து தமிழர்கள் வந்து குரலி ஆட்டம்னு சொல்றாங்க. கபடி ஆட்டம் இது மாதிரி. அது நீ என்ன பண்ணணும், நீ சாட்டையில எப்படி அடிச்சு பழகணும்னா அவன் அந்த விளையாட்டை செய்யக்கூடிய கலைஞர்கள் வந்து தகிட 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 தகிடன்னு சவுண்டோட இல்லையாண்ணா, இசை தெரிஞ்ச ஒரு அண்ணன் குத்து சொன்ன அந்த சலங்கையை 10 இடம் வலது காலில் இடது காலில் குத்தி அந்த சாட்டையை காத்துலேயே ஓசை வர வைப்பான். சலியல் அப்படின்னு உடனே அதில் ஒரு ஓசை வரும். அது ஒரு பெரிய தமிழர்களின் பண்பாட்டு கலை. அதை நேற்று காமெடியாக்கி 1000 ரூபா உரிமை தொகை பெண்களுக்கு கொடுத்தோம். சில பேர் விடுபட்டுருச்சுனாங்க, கொடு அதையும் போடுறோம், நான் போட்டோம். 1ஆம் தேதியிலேருந்து 5ஆம் தேதிக்குள்ளார செல்போனில் நம்ம பாப்பா உயர்கல்வி படிக்கிற பாப்பாவுக்கு டொய் அப்படின்னு சவுண்டு கேட்குது. அப்பான்ட்ட பணம் கேட்டான் கொடுக்கல, அண்ணன்ட்ட கேட்டான் பணம் கொடுக்கல, சித்தப்பா சித்திட்ட கேட்டான் கொடுக்கல. டொயின்னு சத்தம் வந்தோடனே அவள் மூளையில், என் மகளோட மூளையில் ஏறுது என்னன்னு, எங்க சொந்த பந்தத்தில் காசு கேட்டான் கொடுக்கல, உயர்கல்வி படிக்க இந்த நாட்டின் முதலமைச்சர் ஸ்டாலின் 1000 ரூபாய் உதவித்தொகை போட்டாரே. தொடக்குன்னு சவுண்டு. 1000 ரூபாய் உரிமை தொகை கொடுத்தோம். இந்த நாட்டில் இருக்கிற ஏழை எளிய மக்கள், இந்தியாவில் இருக்கிற எல்லா முதலமைச்சரையும் பாருங்க, இந்த முதலமைச்சரை நம்ம நாட்டு முதலமைச்சரை பார்க்கணும்னா ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. அண்ணா நகரில் அப்படி கிராஸ் ஆகும்போது ஒரு பேப்பரை வச்சு கையை அப்படி ஆட்டினா அத்தனை கான்வாயும் நிறுத்திட்டு முதலமைச்சர் மனு வச்சிருக்கிற அம்மாட்ட வர்றாரு. என்னம்மா மனு வச்சிருக்கிற குடு. ஒரு நாட்டின் முதலமைச்சரை மனுவை அப்படி கையை வச்சு ஆட்டுனா ஒரு முதலமைச்சரை நிறுத்தி தன் கோரிக்கையை சொல்ல முடியும் என்கிற ஒரு எளிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் என்கிற தலைவர் இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறார். மனுவை கொடுக்குறாங்க. கொடுத்தோன்னே கேட்குறான், என்னம்மா விஷயம்? விதவை உதவித்தொகை வரலைங்க. வரலையா? அடுத்த மாசத்துலேருந்து வரும். அடுத்த மாசத்துலேருந்து கரெக்டாக வருது. ஆக இந்த ஏழை எளிய தரப்பில் இருக்கிற எல்லா மக்களுக்குமான ஆட்சியாக இந்த ஆட்சி இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி ஏன் எதிர்க்கிறார்கள் ஆதிக்க கூட்டம்? குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் RSS கூட்டம், பிஜேபி கூட்டம், மோடியின் கூட்டம் என்றால், ஒரு பக்கத்தில் RSS தலைமை கழக பேச்சாளர் நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் அவர் நம்மளை எதிர்த்து பேசுகிறார். இன்னொரு பக்கத்தில் எங்க அண்ணி பிரேமலதா விஜயகாந்த், இன்னொரு பக்கத்தில் அன்புமணி ராமதாஸ், இன்னொரு பக்கத்தில் ஐயா எடப்பாடி பழனிசாமி, இன்னொரு பக்கத்தில் ஓபிஎஸ், இன்னொரு பக்கத்தில் ஆடு அண்ணாமலை.
ஆக இவங்க எல்லாம் யாருன்னா, இவங்க எல்லாம் யார் நம்மளை எதிர்த்து நிற்கிற பெரிய பெரிய ஜாம்பவானுங்க யாருன்னா இவங்கெல்லாம் தான். ஏய், அரசியலில் இந்திரா காந்தியை பார்த்து, மோதிலால் நேருவை பார்த்து, கக்கனை பார்த்து, காமராஜரை பார்த்து, மணலி கந்தசாமியை பார்த்து, ஓமந்தூராரை பார்த்து, ராஜாஜியை பார்த்து இந்தியாவின் அரசியல் சக்கரத்தை விரல் நுனியில வைத்து ஆட்டி படைத்த கலைஞரின் தொண்டன்டா நாங்க. சும்மா திடீர்னு தம்பி உட்காரு, கருணா உட்கார்றா தம்பி. சும்மா உக்காந்துட்டு முந்தானத்து வந்து சினிமாவில் ஒரு 50 படம் நடிச்சு நான் கட்சி தொடங்கி விட்டேன். ஏய், இந்த மேடை நடிகமணி நாராயணசாமியை பார்த்த மேடடா. நடிகமணி நாராயணசாமி யாருன்னு தெரியுமா உனக்கு? என்.எஸ். கிருஷ்ணனை பார்த்த மேடடா, எம்.ஆர். ராதாவை பார்த்த மேடடா, புரட்சி தலைவர் எம்ஜிஆரை உருவாக்கின மேடடா, நடிகர் திலகம் சிவாஜி கணேசனை சிவாஜி கண்ட இந்திராஜ்யத்தில் நடிக்க வைத்து கதாநாயகனாக உருவாக்கிய மேடடா, எம்.ஆர். ராதாரவியை உருவாக்கின மேடடா, எஸ்.எஸ்.ஆர் உருவாக்கின மேடடா, எஸ்.எஸ். ராஜேந்திரனிலிருந்து எஸ்.எஸ். சந்திரனிலிருந்து எல்லா நடிகனையும் உருவாக்கி வாழ வைத்த மேடை கருப்பு சிகப்பு கொடி இந்த மேடை. நீ எல்லாம் எங்களுக்கு, நான் சொல்றேன், இங்க உட்காந்துருக்கான் பார் திமுக தொண்டன். இந்த திமுக தொண்டன் தேர்தல் களத்தில் நிக்கிறான்னு வச்சுக்க, தம்பி விஜய் அப்படின்னு ஊதி தள்ளிடுவான். என்ன நினைச்சிட்டு இருக்கிற நீ? ஏதோ நாங்க கூட்டம் போடாம இருக்கிறனால, நாங்க பதில் சொல்லாம இருக்கிறனால நாம் தமிழர் கட்சி. அப்ப நாங்க யாரா? நாங்கெல்லாம் என்ன குஜராத்ல இருந்தா வந்திருக்கிறோம். அவன் தேசிய தலைவர் பிரபாகரனோட எடுத்த போட்டாவே டுபாக்கூர் போட்டோன்ட்டான். யாரு? நம்ம சொல்லல. தேசிய தலைவர் பிரபாகரனுக்கு மெய்காப்பாளராக இருந்த கதிருங்கிறவர் யூடியூப்ல பேட்டி கொடுத்திருக்காரு. விடுதலை புலிகளின் முகாமில் எந்த இடத்திலேயும் பிரபாகரனுக்கு பின்பக்கம் இருக்கிற வடிவம் எந்த இடத்திலேயும் இந்த பேக்ராப் இல்லடான்ட்டான். எடுத்த போட்டோ போலின்ட்டான். ஆவுன்னா அப்படிம்பியா சொல்லு, உன் போட்டா போலின்னு சொல்றாங்கல்ல சொல்லு. அப்புறம் கேட்க வேண்டியது, பெரியார் 71 வயதில் திருமணம் செய்து கொண்டார். அவரு திருமணம் செய்து கொண்டார். நம்ம எப்படி எப்படி ராமலிங்கன்னு நினைச்சு பேசலாமா? கில்லாடி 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 அவரு பேசுவோமா? எங்க அண்ணன் வயசாயிருச்சேன்னு நினைக்காத. முருகண்ண மேல சத்தியமா சொல்றேன், இல்லை என் தம்பி கருணாநிதியை வச்சு பேசலாமா? சொல்லு. பெரியார் இந்த நாட்டிற்கு என்ன செய்தாருங்க? ஐயால இங்க உக்காந்து இருக்கிற இவ்வளவு பெண்கள் 50 வருஷத்துக்கு முன்னால வீட்டு வாசலை தாண்டி வர முடியாது. 50 ஆண்டு காலத்திற்கு பிறகு அரசியல் விழிப்புணர்வோடு இவ்வளவு பெண்கள் அண்ணா நகரில் உட்கார்ந்து இருக்கிறார்கள் என்றால் இந்த சமூக புரட்சியை உருவாக்கியவன் பெரியார் என்கிற ஈரோட்டு கிழவன்டா. 55 ஆண்டு காலத்திற்கு பிறகும், 52 ஆண்டு காலம் பெரியார் இறந்ததற்கு பிறகும் பெரியார் பெயரை சொன்னால் எதிரிகள் மூத்திரம் போகிறார்கள், வைத்தாலை போகிறார்கள் என்றால் பெரியாரின் மூத்திரம் மூத்திரம் அல்ல, பெட்ரோல் கிடங்குடா. சும்மா வர வேண்டியது. மு க ஸ்டாலினை கேட்கிறோம், உங்க ஒக்கால கேளு. நான் இந்த எதுனா எக்கு தப்பா பேசுறேன், கட்சி விட்டு நீக்கிடுவாருன்னு பயந்து பயந்து பேசுறேன். ஏன்னா அவன் உங்களை திட்டானா அவன் என்ன தானே திட்டாங்கிறார் தலைவர். என்ன என்ன பண்றது? என் தம்பி எங்க அண்ணன் விஜய் என்ன சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி தெரியாத்தனமா பேசி அவர் வேற ஜெயிலுக்கு ஆரம்பிச்சாங்க. இப்போ பேசும்போதே யோசிச்சு யோசிச்சு பேசுறது, பேசலாமா வேணாமான்னு. அதில் வேறு நேற்று எங்கள் அண்ணன் ஆடு அண்ணாமலை, ஏடா சாட்டை அங்கே சுத்துனா எப்படா மேலே விழுகும்? இப்போ அதுக்கு பேர் வந்து தமிழர்கள் வந்து குரலி ஆட்டம்னு சொல்கிறாங்க. கபடி கபடி ஆட்டம் இது மாதிரி. அது நீ என்ன பண்ணணும், நீ சாட்டையில் எப்படி அடித்து பழகணும்னா அவன் அந்த அந்த விளையாட்டை செய்யக்கூடிய கலைஞர்கள் வந்து தகிட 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 தகிடன்னு சவுண்டோட இல்லையாண்ணா, இசை தெரிஞ்ச ஒரு அண்ணன் குத்து சொன்னேன், அந்த சலங்கையை 10 இடம் வலது காலில் இடது காலில் ஊற்றி அந்த சாட்டையை காத்துலேயே ஓசை வர வைப்பான். சலியல் அப்படின்னு அதில் ஒரு ஓசை வரும். அது ஒரு பெரிய தமிழர்களின் பண்பாட்டு கலை. அதை நேற்று காமெடியாக்கி எதுக்கு அடிச்சுக்கிற? அதில் வேற இன்னைக்கு எல்முருகன் மத்திய அமைச்சர் வேற அண்ணன் ஒரு கேள்வி கேட்கிறாரு. திருமாவளவன் ஏன் பேசவில்லை? ஏப்பா நீ சவுக்கில் அடிச்சுக்கிறீங்களப்பா, நியாயம்ப்பா, உன் உணர்வை நான் மதிக்கிறேன்ப்பா, காமெடியா சொல்லப்பா. இதே பொண்ணு நாகாலாந்தில் பொண்ணு எல்லாம் ஒன்று தானே, எல்லா தாயும் ஒன்று தானே. இதே பொண்ணுங்களை நாகாலாந்தில் நிர்வாணப்படுத்தி இழுத்துட்டு வர்றப்ப 200 ஆம்பளைங்க இழுத்துட்டு வர, ரோட்டில் கூட்டு வர கூட்டு வர கை வைக்கக்கூடாத இடத்துல வச்சு அசிங்கப்படுத்தும் போது நீ சாட்டையில் அடிச்சிருந்தீன்னா மவனை உன்னை ஏற்றிருப்போம். சொல்லு. உத்தரப்பிரதேசத்தில் பெண்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனை, கோயில்ல இஸ்லாமிய பெண்ணை வச்சு சித்திரவதை பண்ண பிரச்சனை, அப்ப சாட்டையில் அடிச்சுட்டியா ராஜா?
ஒருவன் தவறு செய்து விட்டால், திமுக காரனே தவறு செய்து விட்டாலும் அவனை கைது பண்ணி சிறையிலே போடுகிற மனுநீதி சோழனுடைய ஆட்சி மு க ஸ்டாலினுடைய ஆட்சி இந்த நாட்டில். எவன் தப்பு பண்ணாலும் நாங்களும் அப்படியே எதுனா பேசணும்னா பயப்படுறோம். எவனாச்சும் ஒருத்தன் இப்போ பேசுறான்ல, நம்மால் ஒருத்தன் ஃபோன் பண்ணுவான்னா அந்த மேட்டரை முடிச்சா வெயிட்டாக கவனிச்சிடலாம். ராங் நம்பர் தம்பி. சந்திரபாபு தெரியும் என் நிலைமை என்னென்ன சொல்லிடுறது, ராங் நம்பர் தம்பி அப்படின்னு. ஏன்னா அப்பழுக்கு இல்லாமல் நேர்மையாக இந்த ஆட்சியை நடத்துகிறார். இந்தியாவில் சிறந்த முதலமைச்சர் யாருன்னு இந்தியா டுடே கணக்கெடுக்கிற போது 10 முதலமைச்சர்ல தலைவர் மு க ஸ்டாலின் சிறந்த முதலமைச்சராக நிற்கிறார் என்றால் இந்த ஆட்சி நேர்மையாக நடைபெறுகிறது. நேற்றுக்கு ஐயா அன்புமணி ராமதாஸ் ஐயாக்கும் ராமதாஸ் ஐயாவுக்குமே சண்டை மேடையில். ஏய் பிஜேபியோட சேராதுங்கடா சேராதுங்கடா சேராதுங்கடா, நான் கேட்குறீங்களாடா? அம்மா ஜெயலலிதா செத்துது, சசிகலா அம்மா நின்றுச்சு. மோடி வந்து சசிகலா அம்மா தலையில் கை வச்சார். அப்பயே சொன்ன சுவாகா. என்னாச்சு இப்போ? டிடிவி தினகரன் அதிமுக 1, ஓபிஎஸ் அதிமுக 1, சசிகலா அதிமுக 1, எடப்பாடி பழனிசாமி அதிமுக 1. நாளா உடச்சிட்டாரா? இப்போ அன்புமணி ராமதாஸ் ஐயாவையும் உடைச்சிட்டாங்களா? அவங்க எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் நான் வெளிப்படையாக சொல்கிறேன், எங்கள் தலைவர் கலைஞர், எங்கள் அண்ணன் ஸ்டாலின் எங்களை எப்படி வளர்த்திருக்காங்கன்னா, குமுதம் பெரிய குமுதம்னு சொல்ல பெரிய பெரிய குடும்பங்களில் சென்னையில் தமிழ்நாட்டில் பெரிய குடும்பம்னு சொல்கிறவங்க வீட்டில் குடும்ப சண்டை வந்துடும். ஆனால் காலமெல்லாம் அவங்கள எதிர்த்தவங்க, கலைஞரை ஜாதியை சொல்லி திட்டினவங்க. ஆனால் கலைஞர் அந்த குடும்பம் உடைந்து விடக்கூடாது என்கிற அக்கறையில் பஞ்சாயத்து பேசி முடிச்சிருக்காரு. அதனால உங்க குடும்பம் உடைஞ்சிடக்கூடாதுன்னு நினைக்கிறவன் திமுக காரன் களத்தில் எதிரியா நில்லு, அதை பத்தி எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. காரணம் என்னன்னா, இன்னைக்கு எங்க தலைவர் நடத்துகிற ஆட்சி சாதாரண வட்ட செயலாளரை நிறுத்தினாலே தூள் தூள் தூளாக்குகிற அளவுக்கு எங்கள் வலிமை ஓஹோன்னு நிற்குது, ஓஹோன்னு நிற்குது. மோடி இடத்தில் மண்டியிடாமல், அமித்ஷாவிடத்திலே மண்டியிடாமல், எவனிடத்திலும் கைகட்டி நிற்காமல் மாநில உரிமைகளை கேட்டு ஆட்சி நடத்துகிற தென்னாட்டின் ஒரே முதலமைச்சர், இந்தியாவின் ஒரே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் என்கிற தலைவன் எவர்கிட்டையும் கைகட்டி நிற்கல. இன்னைக்கு கல்வி அமைச்சர் சொல்றாரு, கல்லூரிக்கும் பல்கலைக்கழகத்திற்கும் கொடுக்கிற பணத்தை மத்திய அரசு நிறுத்தி இருக்கிறது, எங்க வீட்டு பிள்ளைங்க கல்வியில நீங்க மண்ணை போடுறீங்க, நியாயமான கோவிசலியம் கேட்கிறாரு. இதுக்கு அண்ணாமலை கேள்வி கேளு.
இதுக்கு சீமான் கேள்வி கேளு, இதுக்கு அண்ணி பிரேமலதா விஜயகாந்த் கேள்வி கேட்கட்டும். ஆனால் மாநிலத்திற்கு வருகிற நிதியை தடுக்கிற அந்த கும்பலை பார்த்து ஒரு கேள்வி கேட்க துப்பில்லை, திராணி இல்லை. இன்னைக்கு காலையில சீமான் கேட்கிறாரு, காலையில ஆனா உப்புமா போடுறீங்களே, நீங்க என்ன உப்புமா கம்பெனியா நடத்துற? நாங்களாச்சும் ஒரு குழந்தைக்கு சோறு போடுறோம், நீ இருக்கிறவன் சோறை வாங்கி திங்கிறியா நியாயமா சொல்லு? எல்லாம் இன்னைக்கு நாம் தமிழர் உடஞ்சி 10 5 போயிருச்சு. அவன் வெளியே போயிட்டு இருக்கிறான், அவன் வெளியே போயிட்டு இருக்கிறான். இப்போ என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு அவங்களுக்கு ஒரு பக்கம், இன்னொரு பக்கத்தில் எங்களுக்கு எதிரி யார் சொல்லு? எங்களுக்கு வலிமையான எதிரி யார்? நல்லதா கெட்டதா கலைஞர் எம்ஜிஆர் உண்டா இல்லையா? எங்கள் அண்ணன் ராமலிங்கம் யாரை எதிர்த்து அரசியல் பண்ணார்? இந்திரா காந்தி எதிர்த்து அரசியல் நடத்தி, எம்ஜிஆரை எதிர்த்து அரசியல் நடத்தி, ஜெயலலிதாவை எதிர்த்து அரசியல் நடத்தி, அண்ணா ராமலிங்கம் அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் அண்ணா நகர் என்றால் எப்போதும் சூப்பர் ஸ்டார் அண்ணா நகரில் ராமலிங்கம் என்கிற பெயரோடு இருக்கிறார் என்றால் எவ்வளவு சகிப்புத்தன்மை வேணும், எவ்வளவு பொறுமை வேணும். அதுலேயும் திமுக காரன்ட்ட குப்பை கொட்டுறது இருக்குது. அதுலேயும் நீ வட்ட செயலாளராக இருக்க பாரு. எங்கள் அண்ணன் செல்வா, அவங்க அண்ணன் தலைவர் அந்த மேயர் ஜீப்பில் நன்றி தெரிவித்து போடுறப்ப அந்த பாஸ்கர் வண்டி ஓட்டிட்டு வருவாப்புல. அந்த ஜீப்பு எவ்வளோ வேகமாக போகுதோ அந்த அளவுக்கு நன்மார் அண்ணன் அந்த கால் அப்படி ஜம்ப் ஆகிட்டே இருக்கும். அவன் காலை பார்க்கும்போதெல்லாம் சொல்லுவான், இந்த கால் எப்படிலாம் ஒன்றுச்சு. இந்த கட்சியில் உழைப்பால் உயர்ந்து நிற்கிற தொண்டன்தான் அதிகமே தவிர பதவியால் உயர்ந்து நிற்கிற தொண்டன் இல்லை. இங்கே உட்கார்ந்து இருக்கிற எங்கள் அக்கா தங்கச்சிங்க, முன்னால் இருக்கிற மகளிர் அணி, மேலே இருக்கிற மகளிர் அணி, இங்கே இருக்கிற எங்கள் அக்கா ராணிலேருந்து எங்கள் கருணாநிதியிலேருந்து இங்கே இருக்கிற அண்ணன் தம்பிங்க அத்தனை பேரும், எங்கள் அண்ணா வட்டச்சில என்னை விட அருமையாக பேசுகிற ஒரு லாஸ்ட்டில் உட்காந்துருக்காரு எங்கள் அண்ணன். இவ்வளோ பேர் எதை வச்சு நினைக்கிறோங்கிறீங்க? அப்படி ஜீப்பு தலைவர் அப்படி காரில் உட்காந்து அப்படி திரும்பும்போது நாங்கள் கும்பிடு போதும்போது அப்படி சிரித்து இப்படிங்கிறார் பாரு. அந்த ஒரே ஒரு சிரிப்புக்காக மட்டுமே திமுக தொண்டன் காத்திருப்பானே தவிர, நாங்கள் என்ன 40 வருஷமாக நீ பேசி எங்கள் அண்ணன் பாடி நாங்கள் பேசி என்னுடைய ஆசான அலைகளில் வெற்றி கொண்டான். காலமெல்லாம் தன் மூச்சு காற்றை இந்த மேடையிலேயே கொடுத்து கொடுத்து வாழ்ந்தவர். திருவண்ணாமலையில் பட்டிமன்றம் ஜெயங்கொண்டத்தில் அவங்க அம்மா செத்துருச்சுன்னு உதய சூர்யா அண்ணா சூர்யா வெற்றி கொண்டான் ஃபோன் பண்ணுறாரு. இறைவண்ணே எங்கே இருக்க அண்ணன்? நான் திருவண்ணாமலை வந்துட்டேனே, அப்பா வந்துட்டு இருக்காருன்னு சொன்னார். நான் இல்லை இல்லை, பண்ருட்டி தாண்டும் போது ஃபோன் கிடச்சிது, அதுக்கப்புறம் ஃபோன் கிடைக்கல.
அப்பாவோட அம்மா இறந்துட்டாங்க, எங்கள் பாட்டி இறந்துட்டாங்க, நீங்கள் அப்படியே அப்பாவை கூட்டிகிட்டு சீக்கிரம் வந்துடுறீங்களான்னாரு. நான் திருவண்ணாமலையில் இருக்கேன், வெற்றி கொண்டான் பண்ருட்டி தாண்டி வராரு. வரட்டுன்னு சரி நான் கூப்பிட்டு வந்துடுறேன்னே. மணி ஒரு 6-7 மணிக்கு வந்து சேர்ந்தார். வெற்றி கொண்டான் காரை விட்டு இறங்கினோடனே ஐயா உதயசூரியனை சூர்யா அண்ணா ஃபோன் பண்ணிச்சு, அது மாதிரி அம்மா இறந்துட்டாங்கன்னு சொன்னாங்க ஐயா, கூட்டத்தை கேன்சல் பண்ணிடலாம், ஏவா வேலுன்னு பிச்சாண்டியனும் ஏற்பாடு பிரம்மாண்டமாக பண்ணியிருக்காங்க. அவன் சொன்னேன், கூட்டத்தை கேன்சல் பண்ணிவிட்டு நம்ம இப்படியே ஊருக்கு போயிடலாம் ஐயா அப்படின்னு நான் சொன்னேன். அதுக்கு வெற்றி கொண்டான் சொன்னார். வெற்றி கொண்டான் எதுவுமே சொல்லாமல் அப்படியே முகம்லாம் இறுக்கமாக இருந்தது. ஐயா ஒரு காப்பி டீ எதுவும் சாப்பிடுங்க ஐயா, களைப்பாக வந்திருப்பீங்கன்னா. காப்பி வாங்கிச்சா காப்பியும் குடிக்கல. அதுக்குள்ளார வேலுன்னா பிச்சாண்டி அண்ணெல்லாம் வந்தாங்க. வந்த உடனே நான் அவங்ககிட்ட குசு குசுன்னு சொன்னேன், ஐயாவோட அம்மா இறந்துட்டாங்கன்னா கூட்டத்தை கேன்சல் பண்ணிடலான்னு சொன்னேன். அவர் உடனே அவங்க பதிலே சொல்லாமல் கூட்டத்துக்கு ரெடி ஆகிற மாதிரி வெற்றி கொண்டா எந்திரிச்சு மேடைக்கு வந்துட்டார். ஏன்னா இங்கே இருக்கிற அண்ணனுக்கு தெரியும், அவர்கிட்ட யாரும் எங்கள் தலைவர் அண்ணன் ஸ்டாலின் தவிர வேறு யாரோட சொல்லுக்கும் கட்டுப்பட மாட்டார். அப்படிப்பட்டவர் வெற்றி கொண்டான் மேடையில் ஏறி உக்காந்துட்டு அவங்க அம்மா செத்து ஜெயங்கொண்டத்தில் இருக்காங்க, அந்த அம்மா சாவுக்கு போகல மேடையில் உட்காந்துட்டு சொன்னார், என் தொப்புள் கொடியை விட என் கட்சி கொடி உறவுதான் முக்கியம்னு சொன்னார். இந்த திமுக மேடை, இந்த திமுகவில் இருக்கிற தொண்டன் எந்த சூழ்நிலையிலேயும் இந்த இயக்கத்தை விட்டு போகாமல் இருப்பதற்கு காரணம் எங்கள் மாவட்ட செயலாளர் சிற்றரசு சொன்னாரே, இது ஒரு குடும்ப பாசம். என் சொந்த பந்தத்தை விட, நம்முடைய சொந்த பந்தத்தை விட கட்சியிலே இருப்பவனை மாமா என்றும் மாப்பிள்ளை என்றும் சித்தப்பா என்றும் அப்பா என்றும் அண்ணன் என்றும் அழைக்கிற இந்த குடும்ப பாசத்தை உருவாக்கி தந்தவர் பேரறிஞர் அண்ணாவும் தலைவர் கலைஞரும் எங்கள் தலைவர் அண்ணன் மு க ஸ்டாலினும் பட்டு போகாமல் பாதுகாக்கிறார்கள். அதை பாதுகாக்கிற அடுத்த தலைவன் தான் உதயநிதி ஸ்டாலின். நாங்கள் ஏன் உதயநிதி ஸ்டாலினை கொண்டாடுகிறோம், பாராட்டுகிறோம், வாழ்த்துகிறோம் என்று சொன்னால், இந்த மண்ணில் அடுத்த தலைமுறையில் மகான் சொன்னான், ரிஷி சொன்னான், அவதார புருடர்கள் சொன்னார்கள் என்று சொல்லாதே, சூத்திர ஜாதியிலே பிறந்தவனே உன்னுடைய புத்தி என்ன சொல்லுகிறது அதை சொல் என்று கேட்டார் தந்தை பெரியார். அந்த பெரியாரின் தத்துவத்தை ஆயிரவிளக்கு உசேன் அடிக்கடி சொல்லுவார். அறிஞர் அண்ணா சொன்னார், தம்பி, பொது வாழ்க்கை என்பது மலக்குடையை தலையிலே சுமப்பது, மலக்குடையை தலையிலே சுமப்பது. மலம் முகத்திலே வழியுமானால் மலத்தை துடைத்து எறிந்துவிட்டு மீண்டும் பயணத்தை தொடரு என்று அண்ணா சொன்னார் என்றார். அந்த அண்ணாவின் தத்துவத்தை நீ நான் என்று சொன்னால் உதடுகள் ஒட்டாது, நாம் என்று சொல் உதடுகள் ஒட்டும் என்று சொன்ன ஒரே வார்த்தையில் பெண்ணையும் ஆணையும் உடன்பிறப்பே என்று உச்சரித்து எங்களை கட்டிப்பட்ட தலைவர் கலைஞர் என்கிற மகத்தான தலைவனின் மொழி உணர்வை, இன உணர்வை இந்த நாட்டில் அடக்குமுறை ஆட்சி வருகிற நேரத்திலெல்லாம் அடக்குமுறை எதிர்த்து நின்று அஞ்சாமல் களங்கண்ட எங்கள் தலைவர் மு.க. ஸ்டாலினுடைய எண்ணங்களை உணர்வுகளை பறைசாற்ற பாதுகாக்க கையிருப்பாக இருக்கிற ஒரே தலைவன் உதயநிதி ஸ்டாலின் என்கிற இளந்தலைவன், வளர்கிற தலைவன், இன்றைக்கு இந்தியாவில் இருக்கிறவர்கள் மிரண்டு போய் பார்க்கிற தலைவன். ஒரே வார்த்தையில இந்தியாவில் இருக்கிறவங்களாம் மிரண்டான். கலைஞர் ஈரோட்டில் முப்பெரு விழாவில் பேசும்போது சொன்னார், நான் 2 நிமிடங்களில் என் உரையை நிறைவு செய்கிறேன். தலைவர் கலைஞர் அவர்கள் ஈரோட்டிலே நடந்த முப்பெரு விழாவிலே பேசுகிற போது சொன்னார், அப்போது சேது கால்வாய் திட்டம் ராமர் பாலம் என்று பிரச்சனை ஏற்பட்டது. அப்போது கலைஞர் கேட்டார், ராமர் எந்த இன்ஜினியரிங் காலேஜிலே படித்தார் என்று கேட்டார். உடனடியாக இந்தியாவில் இருக்கிற அத்தனை ஆதிக்க சாதியிலே பிறந்தவர்களும் கலைஞரின் நாக்கை வெட்டினால் 10 லட்சம், கலைஞரின் தலையை வெட்டினால் 10 லட்சம் என்று சொன்னார்கள். உதயநிதி ஸ்டாலின் இந்த மண்ணில் எது இருக்கக்கூடாது என்று பொருள்பட சொன்னார். பெரியார் வழியிலே வருகிற தொண்டனாக சனாதானம் தான் இந்த நாட்டில் ஒழிக்கப்பட வேண்டிய ஒன்று என்று சொன்னார். இந்தியாவில் இருக்கிற அத்தனை ஆதிக்கவாதிகளும் எழுந்து சொன்னார்கள், உதயநிதி ஸ்டாலின் தலையை கொண்டு வந்தால் 10 கோடி என்றார்கள். நான் உள்ளபடியாக நினைத்து கொண்டேன், தாத்தாவை தாண்டி இந்த குதிரை 1000 மடங்கு வேகத்திலே ஓடுகிறது. தாத்தாவுக்கு 10 லட்சம், பேரனுக்கு 10 கோடி. யாருக்கு? உதயநிதிக்கு. இவங்கெல்லாம் நம்மளை பார்த்து கேட்குறானுங்க, இந்த திடீர்னு சினிமாவில் முளைச்சு நாங்கள் வந்து விடுவோம். எங்கிட்டு இருக்கிறவனே மகா நடிகன்பா உதயநிதி ஸ்டாலின். மார்க்கெட் போகாத நடிகன், மார்க்கெட்டோடு இருக்கிற நடிகன். ஏவிஎம் சினிமா கம்பெனிக்கு நிகரா, வாகினி சினிமா கம்பெனிக்கு நிகரா, நாகிரெட்டி சினிமா கம்பெனிக்கு நிகரா, ரெட் ஜெயண்ட் மூவிஸ கொடி கட்டி பறக்க வச்சு எடுத்த படம் அத்தனையும் சில்வர் ஜூப்ளின்னு ஓட வச்ச தயாரிப்பாளர் ஒரு பக்கம். ஒரு கல் ஒரு கண்ணாடியில் இருந்து மாமன்னா வரைக்கும் சினிமாவில் அசத்துன நடிகன் உதயநிதி. அந்த காலத்தில் எங்கள் அண்ணன் ராமலிங்கன் சின்ன பையனா இருக்கல, முருகன் சின்ன பையனா இருக்கல, சந்திரபாபு சின்ன பையனா இருக்கல, யாரு கதாநாயகன்? எம்ஜிஆர். மானல்லவோ மயிலை தந்தது. உடனே சரோஜா தேவியம்மா ஆஹா அப்படிமா அந்த மானை தடவுவாங்க. சிவாஜி கணேசன் மானை தடவுவார், ரஜினிகாந்த் மானை தடவுவார், காதல் டூயட்ல கமலஹாசன் மானை தடவுவார். இந்தியாவின் சினிமா வரலாற்றில் மானை தடவி, மயிலை தடவி, குகிலை தடவி பாடிய கதாநாயகர்களை தாண்டி பன்றியை தடவி படத்தை ஹிட் கொடுத்த ஒரே நடிகன் உதயநிதி ஸ்டாலின் என்கிற புரட்சிக்காரன்டா. பன்னிய தடவுனா அசந்துட்டான், என்னடா அது பன்னிய தடவுறான் கதாநாயகன்னா. எங்க கதாநாயகன் இந்த இப்படிப்பட்ட கதாநாயகன், நீ டைலாக் பேசினா டெலிவரியே எங்களுக்கு புரிய மாட்டேங்குது.
சிஏஏ சட்டம் இஸ்லாமியர்களுக்கு எதிராக, கிறிஸ்தவர்களுக்கு எதிராக சிஏஏ சட்டத்தை மோடி கொண்டு வருகிற போது மோடிக்கு எதிராக இந்தியாவில் அத்தனை அரசியல் தலைவர்கள் அமைதியாக இருக்கிற நேரத்தில் உதயநிதி ஸ்டாலின் மட்டும்தான் இஸ்லாமியர்களுக்கு எதிராக இருக்கிறது, கிறிஸ்தவர்களுக்கு எதிராக இருக்கிறது, ஈழத்தமிழர்களுக்கு எதிராக இருக்கிறது என்று சிஏஏ சட்டத்தை சைதாப்பேட்டையில் மா சுப்பிரமணியம் முன்னிலையில் தீ வைத்து கொளுத்திய இந்தியாவின் ஒரே அரசியல் தலைவன் உதயநிதி ஸ்டாலின் என்கிற மகத்தான இளைஞன். அவர் வந்ததற்கு பிறகுதான் உலக செஸ் போட்டி மாமல்லபுரத்திலே நடந்தது. இப்போது குகேஷ் என்கிற ஒரு இளைஞன், சின்ன வயசு பையன், 18 வயசு பையன், 30 ஆண்டு காலமாக கொடி கட்டி சதுரங்க விளையாட்டிலே கொடி கட்டி வெளிநாட்டுக்காரன் பறந்தான். அவனுக்கு அந்த தம்பிக்கு தேவையான அத்தனை உதவியை செஞ்சு அந்த அந்த உலக சாதனையெல்லாம் முறியடிக்க வச்சு தலைவர் மு க ஸ்டாலின் பேசும்போது சொன்னார், அந்த குகேஷை உட்கார வச்சுக்கிட்டு நம்ம பையன் ஜெயிச்சிருக்கான்னு சொன்னார். நெஞ்சை இப்படி கை வச்சு நம்ம பையன் ஜெயிச்சிருக்கான்னு சொன்னார். அந்த குகேஷ் பேசும்போது சொன்னார், 2 முறை சொன்னார், நான் இந்த உச்சத்தை தொடுவதற்கு எனக்கு திறமை இருக்கலாம், இதற்கு காரணமாக இருந்த உதயநிதி ஸ்டாலினுக்கு நன்றி என்று சொன்னார். எல்லாரும் டிவியில மட்டும் பார்த்த கார் ரேஸை கொண்டு வந்து சென்னையில் நடத்தினார் விளையாட்டுத்துறை அமைச்சர். ஆக விளையாட்டுத்துறை அமைச்சராக இருந்து எவ்வளவு சிறப்பாக செயல்பட வேண்டுமோ செயல்பட்டார். எங்க அண்ணி பிரேமலதா சொல்லுது, இது மாதிரி எந்த இடத்துலையும் ஈரம் இல்லாத இடத்துல எங்க அண்ணி வந்து நின்றுட்டு பாலத்துக்கு கீழே நின்று மழை நேரத்தில் ஷூட்டிங் செய்து விட்டு போய்விட்டார்கள். யாரு? நம்ம தலைவர். மழை அடித்தால் மழை அடிப்பதற்கு முன்பாகவே சமுதாய கூடங்களை தூய்மை செய்து எங்கே தண்ணீர் அதிகமாக தேங்கும், எங்கே குடிசையுள்ள வீடுகளுக்குள்ளே நுழையும், எந்த இடத்தில் அடைப்பு ஏற்படும் என்று அதையெல்லாம் சரி செய்து, ஒருவேளை பாதிக்கப்பட்டால் மக்களை எங்கே தங்க வைப்பது, அவர்களுக்கு தேவையான போர்வை, படுக்கை, தலையணை, ஜமக்காலத்திலிருந்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சு, உணவுக்கு தேவையான பருப்பு, எண்ணெய், அரிசி எல்லாம் தயார் பண்ணி வச்சு, மழை வந்த அடுத்த நொடியில் ஏழைங்களுக்கு எதுனா உடனே பத்தலைன்னா பால் பவுடர் கொடுத்து, பண்ணை கொடுத்து, போர்வை கொடுத்து, பாயை கொடுத்து, இது ஒரு நாள் ரெண்டு நாள் அல்ல, ஒவ்வொரு நேரத்திலேயும் உங்கள் வீட்டு பிள்ளையாக இருக்கிற ஒரு தலைவன் மழைக்காலத்தில் மு க ஸ்டாலின் என்கிற தலைவனா இல்லையா? கோயம்புத்தூர்ல உதயநிதி ஸ்டாலின் காலையில நிகழ்ச்சி, நான் வாட்ஸ்அப்பில் பார்க்குறேன், கோயம்புத்தூர் போயிருக்காரு. சாயங்காலம் பார்க்குறேன் திருச்சியில் இருக்காரு. ஆனால் போன வருஷம் மழை, திருவல்லிக்கேணி, என் வீட்டில் திருவல்லிக்கேணி பகுதியில் மழை தண்ணி. ஏன்னா ராயப்பேட்டையில் எக்ஸ்பிரஸ் மால்ட் அடிக்கிற தண்ணி நிலப்பகுதி என்னன்னா இப்படி இருக்கும்.
எல்லா பகுதியிலையும் அடிக்கிற தண்ணி கடல் நோக்கி வர்ற மாதிரி நிலப்பகுதி அது. எல்லா தண்ணியும் திரண்டு வந்துகிட்டு இருக்குது திருவல்லிக்கேணியை நோக்கி. காலையில் அங்கே இருக்காரு, சாயங்காலம் திருச்சி நிகழ்ச்சி பார்க்குறேன். 12 மணி வரைக்கும் வாட்ஸ்அப் பார்த்துட்டு இருக்கிறேன். குதுசேனனுக்கு ஃபோன் பண்ணி, என்னண்ணா உன் வீட்டுகிட்ட தண்ணி ஏறி இருக்கா அப்படின்னா, இல்லைண்ணா இந்த ஏரியா தண்ணி ஏறல, என் வீட்டுகிட்ட ஏறிட்டு இருக்கு, திருவல்லிக்கேணி ஏறிட்டு இருக்கு, பேசிக்கிறோம். 12 மணிக்கு பேசிட்டு செல்ஃபோனை ஆஃப் பண்ணிட்டு காலைல 6 மணிக்கு பார்க்குறேன். 2:45 மணிக்கு இந்த நாட்டின் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ரெயின் கோட்டு போட்டு அதிகாரிகளோட மலையில நின்றுக்கிட்டு பார்த்தசாரதி கோயிலில் தண்ணி ஓடிட்டு இருக்கிற தெருவில் 2:45 மணிக்கு 1:45 மணிக்குன்னு ஒவ்வொரு தெருவா போய் போய் 5:45 மணிக்கு டீ குடிச்சிட்டு இருக்கிற போட்டோவும் வருதுன்னு சொன்னா, விடிய விடிய இந்த மக்களுக்கு உழைக்கிற தலைவர் ரெண்டே பேரு, ஒன்று உதயநிதி ஸ்டாலின், இன்னொன்று மு க ஸ்டாலின். எனவே நம்ம அக்கா தங்கச்சிங்க ரொம்ப நேரம் பொறுமையை சோதிக்கிறேன். ஒருவேளை நான் சோதிச்சிருந்தா உங்களுக்கு கோபம் வந்தா அந்த கோபத்தையெல்லாம் நீங்க ராமலிங்கன்ட்ட காட்டணும்னு உங்களை கேட்டுக்கிட்டு, ஏன்னா நமக்கு இருக்கிற ஆபத்தாண்டவன் அவர் தான். நல்லதோ கெட்டதோ கோயிலில் போய் நின்று முருகா நான பண்டிதா அறிவு கெட்டவனே என்ன இப்படி வச்சிருக்கேடா, என்ன ஒரு கோடீஸ்வரன் ஆகக்கூடாதா, ஒரு LIC building வாங்குற அளவுக்கு என்ன பணக்காரன் ஆகக்கூடாதா அப்படின்னு வேண்டிக்கணும். கிடைக்கலன்னு வச்சுக்க, ஊரில் இருக்கிறவங்களாம் நல்லா இருக்கிறான், என்ன இப்படி வச்சிருக்கேடா சாமி அப்படின்னு நினச்சிக்கணும். எது எப்படியோ மணி 9 ஆயிடுச்சு, எல்லாம் வாங்கி வச்சிட்டிங்கல்ல. சேஸ், வணக்கம்.